இங்கிலாந்துடனான வர்த்தக ஒப்பந்தம் மூலம் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள பிரிட்டன் பிரதமருடன் இணைந்து மும்பையில் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் narendramodi இவ்வாறு கூறினார். இரு நாடுகளிடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இறக்குமதி செலவு குறையும் என்றும் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் கூறினார். இந்த ஒப்பந்தத்தால் வர்த்தகம் அதிகரித்து இதனால் நமது தொழில்களும் நுகர்வோரும் பயனடைவார்கள் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். தொழில்நுட்பங்கள் மற்றும் புத்தாக்கத்தில் இந்தியாவும் பிரிட்டனும் உலகளாவிய முன்னணி நாடுகளாக திகழ்வதாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மும்பையில் பிரதமர் நரேந்திர மோடியுடனான கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய அவர், தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்ட பாதுகாப்பு முன்னெடுப்புகள், அதிநவீன தொலைத்தொடர்பு ஆகியவற்றை இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். அச்சு, தொலைக்காட்சி, வானொலி, டிஜிட்டல் தளங்கள், குறுஞ்செய்திகள் போன்ற பல்வேறு ஊடகங்கள் மூலம் பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்களை ரிசர்வ் வங்கி முன்னெடுத்துள்ளது. பொது விழிப்புணர்வு செய்திகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட புதிய தகவல்களை அளிப்பதற்காக வாட்ஸ்அப் சேனலையும் ரிசர்வ் வங்கி தொடங்கியுள்ளது. இதனால் முக்கியமான நிதி தகவல்களை எளிமையான முறையில் பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கவும் எளிதில் அணுகக்கூடியதாகவும் மாற்றும் நோக்கத்தை ரிசர்வ் வங்கி கொண்டுள்ளது. இதன் மூலம் நிதிச்சூழல் அமைப்பில் நம்பிக்கையை ஏற்படுத்தப்படுகிறது. பொதுமக்கள் ஏற்கனவே உள்ள ஒன்பது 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 பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து என்ற எண் மூலமும் புதிய வாட்ஸ்அப் எண்ணான ஒன்பது ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்பது மூன்று ஐந்து என்ற எண் மூலமும் ரிசர்வ் வங்கியிடமிருந்து அதிகாரப்பூர்வ புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் ரிசர்வ் வங்கியின் அதிகாரப்பூர்வ கணக்குகளை மட்டுமே பயனர்கள் பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதுதான் தற்போதைய தேவை என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுதில்லியில் இதுகுறித்து பேட்டியளித்த அவர், அடிக்கடி தேர்தல் நடத்துவது நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதாக குறிப்பிட்டார். எனவே மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை ஒரே நேரத்தில் நடத்த அரசியலமைப்பில் ஒரு திருத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். சபரிமலை தங்கத்தகடு எடை குறைப்பு விவகாரத்தை கண்டித்து பாஜக சார்பில் கேரள மாநிலம் பாலக்காட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அங்குள்ள ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் அக்கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து அவர்களை போலீசார் தண்ணீரை பீய்ச்சி அடித்து கலைத்தனர். இதனால் அப்பகுதியே போர்க்களம் போல் காட்சியளித்தது.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் அனைத்து வகை திட கழிவுகளையும் சாலை கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தும் நிலை உருவாக்கப்படும் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தொழில் வர்த்தக சபையின் நூற்று இருபதாவது வருடாந்திர கூட்டத்தில் உரையாற்றிய அவர், எந்தவொரு பொருளையும் கழிவாக கருதக்கூடாது என்றார். தகுந்த தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் கழிவுகளை மதிப்பு கூட்டுப் பொருளாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிதின் கட்கரி குறிப்பிட்டார். சமூகத்தில் நிலவிய ஏற்றத்தாழ்வுகளை களைய கடுமையாக உழைத்தவர் தியாகி இமானுவேல் சேகரன் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தியாகி இமானுவேல் சேகரனின் பிறந்த நாளை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென் மாவட்ட பகுதிகளில் நிலவிய சாதிய ஒடுக்குமுறைகளை எதிர்த்து போராடியதுடன் மக்களிடத்தில் அதற்கான விழிப்புணர்வுகளை பெரும் எழுச்சியுடன் ஏற்படுத்தியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய ராணுவத்தில் தான் ஆற்றி வந்த பணிகளை துறந்து சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதையே கடமையாக கொண்டு போராடியதையும் இணையமைச்சர் எல் முருகன் நினைவு கூர்ந்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் பொருளாதாரத்தை அடைவதே தமிழ்நாட்டின் இலக்கு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கத்தின் சார்பில் உலக புத்தொழில் மாநாட்டை முதலமைச்சர் இன்று கோவை கொடிசியா வளாகத்தில் தொடங்கி வைத்தார். மாநாட்டில் சிறப்புரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தொழில்துறை வளர்ச்சி என்பது மாநிலத்தின் வளர்ச்சியையும் மேம்படுத்தும் என்றும் மாநிலத்தின் வேலைவாய்ப்பை அதிகரித்து குடும்பங்களின் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்றும் கூறினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை எட்டுவதற்கு சிறு, குறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று முதலமைச்சர் தெரிவித்தார்.